இது.
எவன்டா அது?
எஸ்பி
யாரு?
அன்புராஜ்.
அவன் ஒரு ஃபேக் ஐடி, அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காத.
இல்லையே, அவர் நல்லா தானே கமெண்ட் பண்ணாரு.
கிடையாது, அவன் ஒரு ஃபேக் ஐடி. நேற்று என்னென்ன சொல்றான் அவன் உன்ன?
எந்த ஊர் ப்ரோ எஸ்கே? எந்த ஊரு? யார் எந்த ஊரு சொல்லு.
அடிச்சு விடு ராமா, அப்படி தட்டி தூக்கு. எல்லாம் என்னத்துக்கு விளக்கெண்ணெய்ங்க தப்பா கமெண்ட் பண்ற எவனா இருந்தாலும் தட்டி தூக்கிடணும், அவ்வளவுதான்.
யார் எந்த ஊரு சொல்லு. ராம் சொல்லு. நானா? நான் சென்னைப்பா. அகில். அந்த ராம் மட்டும் துபாய் பக்கத்து தெருவில் இருக்கார். மேலே அந்த டிஎன் ஃபார்ட்டி செவன் போட்டிருக்கு பாரு அவரு. நீங்க எந்த ஊர் அகில் சொல்லுங்க. ஸ்மோக் ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கா? ஆ, அந்த கீழே டிஎன் ஃபார்ட்டி செவன் இருக்காரு பாருங்க. ஏ டு இசட் இருக்கு அவருக்கு. அண்ணே, அவர் சொல்றத எதையும் நம்பாதீங்க. ஏன்னா அவர் பூனைக்குட்டி தம்பி புலிக்குட்டி அவரு.
சரிம்மா, கொஞ்சம் மியூட் பண்ணிட்டா
ம். பாத்தீங்களா? அவர் சொல்றத இப்போ இப்ப பாத்தீங்களா? அந்த ராமுக்கு
తర్వాత హైలైట్ కావాలంటే ఇచ్చుకో, ఐదు నిమిషాలు అయిందంట.
இப்படி இச்சேஸ் நான் ఆ அந்த ராமுக்கு எல்லா பழக்கமும் இருக்காம். அவ்வளோ பழக்கத்தை வச்சுக்கின்னு
டாடிமா, எஸ்கே வந்து இங்க ஸ்டோரி கேட்குறாரு பாரு, அங்க ஒன்று பேச சொல்லிட்டு இங்க நைஸ் வந்து ஸ்டோரி கேட்குறாரு.
அவருக்கு எல்லா பழக்கத்தையும் வச்சுக்கிட்டு அவரு ஒரு பழக்கமும் இல்லைன்னு என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணியிருக்காரு நேத்து. அண்ணே, அவர் சொல்றதை எதையும் நம்பாதீங்க. ஏன்னா அவர் பூனைக்குட்டி தம்பி புலிக்குட்டி அவரு. நீங்க எந்த ஊர் சொல்றீங்களோ அதுக்கு பக்கத்து ஊர் அவர் சொல்லுவாரு. ஏன்னா அவர் அப்படிதான் பேசுவாரு. இந்த ராம்ன்றவர் அவரை நம்பாதீங்க. டாடி இங்க நீ ஒரு ஸ்டோரி சொல்லு, அங்க சுமி சொல்லட்டும்.
ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு, ஒரு பையன் இருந்தாங்களாம். அவங்களுக்கு
டாடி சீனா பாத்தியா?
ம்.
அக்கா நல்லா ச அ சொல்ல விடாதீங்க. அக்கா அங்க சேனல்ல போகும்போது இங்க மியூட் பண்றீங்க. எல்லாரும் தாவி தாவி பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் கேட்கல. எப்படி கேட்கும்? மியூட்ல இருந்தா எப்படி கேட்கும்? வாங்க இந்த பக்கம் வாங்க. இங்க மியூட்ல இருக்கும்போது இங்க வாங்க. எப்படி கேட்கும்?
அண்ணே அவரு சொல்ற எதையும் நம்பாதீங்க. ஏன்னா, அவரு பொய் பொய்யா சொல்லுவாரு. அவருக்கு கதையே தெரியாது.
சரி மியூட் பண்ணிட்டு வா.
ம்.